ஸ்கேட்டிங் பயிற்சிகளுக்கு தமிழக அரசு தரமான தளம் அமைத்து தரவேண்டும் தமிழக ஏரோஸ்கெட்டோபால் ஸ்காட்டிங் சங்க தலைவர் கோரிக்கை. மகாராஷ்டிரா மாநிலம் ஷீரடி மாவட்டத்தில் கடந்த ஜனவரி முப்பத்தொன்று மற்றும் பிப்ரவரி முதலாம் தேதி இரண்டு நாட்கள் பதினொன்றாவது தேசிய அளவிலான ஏரோஸ்கேட்டோபால் ஸ்கேட்டிங் விளையாட்டு போட்டி நடைபெற்றது. மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், டெல்லி, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த ஏராளமான வீராங்கனைகள் பங்கேற்றனர். இதில் தமிழக அணி சார்பில் திருச்சி, சிவகங்கை, நாமக்கல், அரியலூர் போன்ற பல மாவட்டங்களில் இருந்து சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட வீரர்கள் வீராங்கனைகள் பங்கேற்றனர். நடைபெற்ற பல்வேறு பிரிவுகளில் தமிழ்நாடு வீரர் வீராங்கனைகளும் வெற்றி பெற்று பதக்கங்களையும் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் கோப்பையை கைப்பற்றினர். தமிழ்நாடு ஏரோஸ்கேட்டோபால் சங்க தலைவர் ராகேஷ் சுப்பிரமணியன் தலைமையில் சர்வதேச பயிற்சியாளர்கள் பிரவீன் ஜான்சன் மற்றும் அமல் ஜோயல் பயிற்சியில் தமிழ்நாடு ஸ்கேட்டிங் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் சாதனையை படைத்துள்ளனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த தமிழ்நாடு ஏரோஸ்கெட்டோபால் ஸ்கேட்டிங் சங்க தலைவர் ராகேஷ் சுப்பிரமணியன், பதினொன்றாவது தேசிய அளவிலான ஸ்கேட்டிங் விளையாட்டுப் போட்டிகள் மகாராஷ்டிரா மாநிலம் சீரடி மாவட்டத்தில் கடந்த ஜனவரி முப்பத்தொன்று மற்றும் பிப்ரவரி முதலாம் தேதி நடைபெற்றது. போட்டிகளில் இந்தியாவின் மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஏராளமான வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். தமிழகத்தில் திருச்சி, அரியலூர், சிவகங்கை, நாமக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த அறுபதுக்கும் மேற்பட்ட ஸ்கேட்டிங் வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். ஒரு நிமிடம் விளையாட்டு, ஜிக்ஜாக், ஹெடில்ஸ் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்று ஓவர் ஆல் சாம்பியன்ஷிப் பட்டத்தை பெற்றுள்ளது. தொடர்ந்து பத்தாவது முறையாக வெற்றி பெற்று.
மகாராஷ்டிராவுக்கு அழைத்துச் சென்று ஸ்கேட்டிங் விளையாட்டுப் போட்டியை விளையாட வைத்ததில் மிக சிறப்பாக அனைத்து பிரிவுகளிலும் ஆண்கள், பெண்கள் என இருபாலருக்கான பிரிவுகளிலும் நமது தமிழ்நாடு ஸ்கேட்டிங் வீரர்கள் வீராங்கனைகள் ஏரோஸ்கேட்டோபால் விளையாட்டு, ஒன் மினிட் ரேஸ் விளையாட்டு, ஜிக்ஸாக் விளையாட்டு, ஹேர்டில்ஸ் விளையாட்டு எல்லாவற்றிலும் மிக சிறப்பாக விளையாடி அனைத்திலும் முதலிடம் பிடித்து மகாராஷ்டிரா, ஹரியானா, ராஜஸ்தான், ஆந்திரா, ஆந்திர பிரதேசம் போன்ற பல மாநிலங்கள் கலந்து கொண்ட இந்த தேசிய விளையாட்டுப் போட்டியில் முதலிடம் பிடித்து தமிழ்நாடு ஒட்டுமொத்த தேசிய சாம்பியன்ஷிப் கோப்பையை கைப்பற்றியுள்ளது என்பதை தமிழ்நாடு ஏரோஸ்கேட்டோபால் சங்கத்தின் தலைவராய் மிக பெருமையுடன் இங்கு பதிவு செய்து கொள்கிறேன். இந்த வெற்றிக்கு முழு காரணமாக திகழ்ந்த தமிழ்நாடு ஏரோஸ்கேட்டோபால் சங்கத்தின் செயலாளர் திரு பிரவீன் ஜான்சன் மற்றும் அவர் சர்வதேச பயிற்சியாளர் மற்றும் சர்வதேச பயிற்சியாளர் அமல் ஜோயல் அவர்கள் இருவரையும் பாராட்டி மகிழ்கிறேன். மிக சிறப்பாக விளையாடிய தமிழ்நாட்டு ஸ்கேட்டிங் விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் மற்றும் அதற்கு ஒத்துழைப்பு தந்த அவர்களது பெற்றோர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள்.
சார், இது எத்தனை வருஷமா இந்த போட்டியில் நீங்கள் போயிருக்கீங்க? எத்தனை முறை வின் பண்ணியிருக்கீங்க?
இது பதினோராவது தேசிய விளையாட்டு போட்டி. பத்தாவது முறை இதை நம்ம வந்து ஜெயிச்சிட்டு இருக்கோம். தொடர்ந்து பத்து வருஷமாக இந்த கோப்பையை நம்ம கைப்பற்றிட்டு இருக்கோம்.